சுவர்களுக்கு வேகமாக பிளாஸ்டர் செய்வதுடன் நேரத்தையும் பணத்தையும் எவ்வாறு சேமித்துக் கொள்வது? டோக்கியோ சூப்பர்காஸ்ட் பிளாஸ்டர் மாஸ்டருடன் உங்கள் சுவர் மேற்பூச்சு வேலைகளை வேகமாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். சீமெந்து, சுண்ணாம்பு, மணல் மற்றும் நீர் ஆகியவற்றின் கலவையாக பிளாஸ்டர் சாந்து காணப்படுவதுடன் கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை புறக்காரணிகளிலிருந்து பாதிப்பு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் பூசப்படுகின்றது. எனவே நாம் தற்போது எவ்வாறு பிளாஸ்டர் செய்யலாம், ஏன் இந்த முறையில் செய்ய வேண்டும்? தற்போது சுவர்களுக்கு பிளாஸ்டர் செய்யும் வழமையான முறை என்பது சலிப்பூட்டும் பணியாக அமைந்துள்ளது. முதலில் குறித்த வகை ஆற்று மணல், சுண்ணாம்பு மற்றும் சீமந்தை தேடி கொள்வனவு செய்து கொண்டு வந்து வேறாக களஞ்சியப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியான வகை மணலுக்கு பெருமளவு தொகையை செலுத்திய போதிலும் சல்லடை செய்யும் போது பெரும் தொகைக்குரிய மண் நிராகரிக்கப்படுகின்றது. வெளிப்பகுதியில் களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கும் மணல் மாசுகள் மற்றும் குப்பைகளால் மாசடைவது அல்லது ஈரலிப்படைவதால் பிளாஸ்டர் செயல்முறை சீரானதாக அமைந்திருக்காது. தேவையான அளவுகள் கவனமாக அளவிடப்பட வேண்டும். பணியிடங்களில் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பார்வை மட்டங்களுக்கு அமைய தாச்சிகள் அல்லது ஷவல்களினால் அவை அளக்கப்படுகின்றன. இதன் காரணமாக பிளாஸ்டர் கலவை முறையாக தயாரிக்கப்படாததுடன் தரமும் கேள்விக்குள்ளாகின்றது. இதனால் தேவையான பொருட்கள் விரைவில் தீர்ந்துவிடும் நிலையும் எழுகின்றது. மாறுபட்ட பகுதிகளிலிருந்து பெறப்படும் தரத்தில் குறைந்த மூலப்பொருட்களின் காரணமாக புதிய சுவர்களில் வெடிப்புகள் அல்லது உடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தோற்றுவிக்கின்றன. இதை பார்த்தீர்களா? கலவை மேற்கொள்ளும் ஒரு இடமாகும். மாறுபட்டளவு நீர் மற்றும் சீமந்து கொண்டு பிளாஸ்டர் சாந்து கலவை தயாரிக்கப்படுவதால் தரம், வலிமை மற்றும் சாந்தின் தன்மை போன்றன சுவரிலிருந்து சுவருக்கு வேறுபடுவதுடன் தொடர்ச்சி தன்மையற்ற பூர்த்தியை வழங்குகின்றது. அத்துடன் விரைவில் உலர்ந்து விடுவதால் அனைத்தையும் ஒரே தடவையில் கலந்து கொள்ள முடியாது. பூசும் திறனை சீர் செய்வதற்கு நீர் மற்றும் சீமந்தை மேலும் மேலும் சேர்ப்பதால் பிளாஸ்டர் சாந்தின் திறன் குறைவடையும். ஒரு தடவையில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவு சாந்து கலவை தயாரிக்கப்படுவதால் ஒவ்வொரு தொகுதி பிளாஸ்டரும் அவற்றின் சுய தொடர்தன்மையை கொண்டிருக்கும். மேலும் அளந்து கலவையை தயாரிப்பதில் அதிகளவு நேரம் செலவிடப்படுவதால் பிளாஸ்டர் செய்வதில் செலவிடப்படும் நேரம் மட்டுப்படுத்தப்படுகின்றது. சாந்து கலவையின் தொடர்ச்சித்தன்மை இன்மையினால் சுவருடன் முறையாக பொருந்தாது என்பதுடன் அதிகளவு விரயத்தையும் தோற்றுவிக்கின்றது. இது சீமந்து மற்றும் மணல் ஆகியன வீணாக விரயம் செய்யப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக அமைந்துள்ளது. மாறுபட்ட தொடர்ச்சித்தன்மை என்பது மாறுபடும் உலர்தன்மை என்பதாக அமைந்திருப்பதுடன் காலப்போக்கில் உங்கள் சுவர்களில் உடைவுகள் மற்றும் வெடிப்புகள் தோன்றுவதற்கு ஏதுவாக அமையும். எந்தளவு ஸ்கீம் கோட் பூசினாலும் இந்த வெடிப்புகள் ஏற்படுவதை நிறுத்திக் கொள்ள முடியாது. எனவே உங்கள் பணம் வீணாக விரயமாகின்றது. அதற்கான சிறந்த தீர்வு இதோ, அதுவும் ஒரே பொதியில். Tokyo Supercast Plaster Master.
நீரை மாத்திரம் சேர்த்து கலந்து பூசலாம். Tokyo Supercast Plaster Master என்பது தரம் உறுதி செய்யப்பட்ட சீமந்து சார் உலர் சாந்து கலவையாகும். இதில் தரப்படுத்தப்பட்ட தாது பொருட்கள், உயர் வலிமையான சீமந்து மற்றும் ரசாயன பதார்த்தங்கள் போன்றன சேர்க்கப்பட்டுள்ளதுடன் ஒட்டும் திறன் மற்றும் பணியாற்றும் திறனை மேம்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. கலந்து பூசுவது மிகவும் சுலபமானது. பயன்படுத்தும் ஒவ்வொரு தடவையும் உங்கள் சுவர் பிளாஸ்டர்களுக்கு தொடர்ச்சியான பூர்த்தி மற்றும் வலிமையை வழங்குகின்றது. டோக்கியோ சூப்பர்காஸ்ட் இருபத்தி ஐந்து கிலோகிராம் பொதி ஒன்றிலிருந்து பனிரெண்டு மில்லிமீட்டர் அடர்த்தியான மேற்பூச்சை பதினைந்து சதுர அடி பரப்பு சுவர்களில் பூசிக்கொள்ள முடியும். பொதிகளில் விற்பனையாவதால் உங்களுக்கு தேவையான அளவை நீங்கள் கணிப்பீடு செய்து தேவையான அளவு மாத்திரம் கொள்வனவு செய்யலாம். இதனால் வீண் விரயத்தை தவிர்த்துக் கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான பிளாஸ்டர் கலவை தொகுதியை ஒரே தடவையில் கலந்து கொள்ள முடியும் கலந்து கொள்ள முடியும் என்பதுடன் உங்கள் பூச்சு பணியை பூர்த்தி செய்யும் வரையில் அந்த கலவை ஈரலிப்பாகவும் இலகுவாகவும் பூசக்கூடிய நிலையிலும் காணப்படும். அதாவது மூன்று மடங்கு அதிகளவு மேற்பரப்பை வேகமாகவும் இலகுவாகவும் பூசிக்கொள்ள முடியும். இயந்திரத்தை பயன்படுத்தி பிளாஸ்டர் மேற்கொள்ளும் முறையை நீங்கள் தெரிவு செய்தால் பத்து மடங்கு அதிக பகுதியை அதே நேரத்தில் பூசிக்கொள்ள முடியும். டோக்கியோ சூப்பர்காஸ்ட் பிளாஸ்டர் மாஸ்டரின் மிருதுவான சாந்தினால் மயிரிழை அளவிலான வெடிப்புகள் ஏற்படுவது தவிர்க்கப்படுகின்றன. உங்கள் பிளாஸ்டரை நீங்கள் விரும்பும் வர்ணத்தில் பெற்றுக்கொள்வதற்கு அதில் ஏதேனும் நிறமூட்டும் தாது பொருட்களை சேர்த்துக் கொள்ளலாம். இனி சாந்து கலவைக்கான மூலப்பொருட்களை ஆங்காங்கே வைக்க வேண்டிய தேவை மற்றும் வகைப்படுத்தி கலவையை பெற்றுக்கொள்வதில் நேரத்தை விரயமாக்கும் தேவையும் அவசியமில்லை. முன்னரை விட பிளாஸ்டர் செய்வதை இலகுவாக்குவதில் டோக்கியோ சூப்பர்காஸ்ட் வால் பிளாஸ்டர் பங்களிப்பு வழங்கும் விதம் பற்றி பார்ப்போம். இந்த சாதனங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். கலக்கும் வாளி, எந்திர கலப்பான், மேசன் கரண்டி அல்லது ஜப்பானிய மிதவை, நேர்முனைப்பான், தூக்கு குண்டு. டோக்கியோ சூப்பர்காஸ்ட் பிளாஸ்டர் மாஸ்டரை எவ்வாறு கலந்து கொள்வீர்கள் என்பதை பார்ப்போம். தூய வாளியில் மூன்று தசம் இரண்டு இரண்டு ஐந்து லிட்டர் நீரை சேர்க்கவும். படிப்படியாக இருபத்தைந்து கிலோகிராம் டோக்கியோ சூப்பர்காஸ்ட் பிளாஸ்டர் மாஸ்டரை சேர்த்து கலக்கவும். கலப்பானின் வேகத்தை ஐநூறு ஆர்பிஎம்மில் பேணவும். பூசக்கூடிய கலவையை பெற்றுக்கொள்ளும் வரையில் மேலதிகமாக அரை லிட்டர் வரை நீரை சேர்க்கவும். பூசிக்கொள்ளக்கூடிய சாந்தை பெறும் வரையில் மூன்று நிமிடங்களுக்கு நன்கு கலக்கவும். கலவையை தயாரித்துக் கொண்ட இரண்டு மணி நேரத்தினுள் முழுமையாக பயன்படுத்தப்படுவதை கவனத்தில் கொள்ளவும். டோக்கியோ சூப்பர்காஸ்டை கைகளால் பூசுவதும் இலகுவானது. ஆரம்பிக்கும் முன்னர் மேற்பரப்பில் காணப்படும் துணிகளை மணல் சேறு, எண்ணெய், கிரீஸ், வேக்ஸ் அல்லது பொலிஸ் ஆகியவற்றை அகற்றிக் கொள்ளவும்.
உங்கள் சுவரின் உலர்ந்த மேற்பரப்பில் மேசன் கரண்டி அல்லது ஜப்பானிய மிதவையை பயன்படுத்தி பிளாஸ்டர் கலவையை பூசவும். மேசன் கரண்டி அல்லது ஜப்பானிய மிதவையை மேற்பக்கமாக அழுத்தி பிளாஸ்டரை பரவலடைய செய்யவும். சீரான மேற்பரப்பை உருவாக்குவதற்கு நேர்முனைப்பானை பயன்படுத்தவும். சிறந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு மேற்பூச்சின் அடர்த்தியை ஐந்து முதல் இருபது எம்எம் பேணவும். இருபத்தி நான்கு மணி நேரத்தின் பின்னர் மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக பிளாஸ்டருக்கு நீர் தெளித்து நிறைவூட்டவும். பின்னர் பிளாஸ்டர் செய்யப்பட்ட சுவர் ஸ்கீம் கோட் அல்லது புட்டி பூசுவதற்கு தயார் நிலையை அடையும். இனி உங்கள் சுவர்கள் சிறந்த தோற்றத்தை கொண்டிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சியடையுங்கள். உங்களால் எவ்வளவு பணத்தையும் நேரத்தையும் மீதிப்படுத்திக் கொள்ள முடிந்தது என்பதை பாருங்கள். டோக்கியோ சூப்பர்காஸ்ட் பிளாஸ்டர் மாஸ்டரினால் வளமையான மணல், சீமந்து மற்றும் இதர சேர்மானங்களை சேர்த்து தயாரிக்கப்படும் சாந்து கலவையால் ஏற்படும் விரயத்தை முப்பது வீதம் வரை குறைத்துக் கொள்ள முடியும். Tokyo Supercast Plaster Master plaster செய்வதை இலகுவாக்குவதுடன் உங்களாலும் மேற்கொள்ள முடியும். டோக்கியோ சூப்பர்காஸ்டை மிக்சர் அல்லது பம்பியை கொண்டும் பூசிக்கொள்ளலாம். இது டோக்கியோ சூப்பர்மிக்ஸ் இனால் வழங்கப்படும் மற்றொரு பிரத்யேகமான சேவையாகும். இந்த சேவையை பெற்றுக்கொள்வதற்கு டோக்கியோ சூப்பர் சொல்யூஷன்ஸ் அணியுடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கு அவசியமான மேற்பரப்புக்கு பிளாஸ்டரை துரிதமாக மேற்கொள்வதற்கு அவசியமான இயந்திரத்தையும் ஊழியர் குழுவையும் பெற்றுக்கொள்ளுங்கள். பாரம்பரிய முறையைப் போலன்றி இந்த முறையினூடாக சாந்து கலவையை தயாரித்துக் கொண்டு பூசுவதற்கு உதவுவதற்கான இரண்டு வேலையாட்களுக்கான தேவையில்லாமல் செய்யப்பட்டுள்ளதுடன் மாறாக திறன் படைத்த மேசனை பிளாஸ்டரை சீராக பரவச் செய்து மேற்பரப்பை மட்டப்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்த செய்யலாம். சில நிமிடங்கள் பிளாஸ்டர் கலவையை தயாரித்து பூசிக்கொள்ள முடியும் என்பதால் ஒவ்வொரு தடவையும் தொடர்ச்சியான பூசிக்கொள்ளக்கூடிய இலகுவான கலவையை வழங்கும். கோட்பாட்டு அடிப்படையில் டோக்கியோ சூப்பர்காஸ்ட் இயந்திர பிரயோகத்தினூடாக போதியளவு பணியாளர்களை கொண்டு சுவர்கள் மட்டப்படுத்தியவாறு நாளொன்றில் பத்தாயிரம் சதுர அடிகளுக்கு அதிகமான பகுதியை உள்வாங்கக்கூடிய திறன் காணப்படுவதுடன் முப்பது அடி உயரம் வரை உள்வாங்கவும் முடியும். தேவையில் அரை பங்கு ஊழியர்களை கொண்டு இருமடங்கு பகுதியை பூசிக்கொள்வதன் ஊடாக முழு வேலையையும் குறுகிய காலப்பகுதியில் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். பிளாஸ்டர் செய்யப்பட்ட சுவரின் தரம் மற்றும் நீடித்த திறன் தொடர்பில் நீங்கள் உத்தரவாதத்துடனான நம்பிக்கையை கொண்டிருக்க முடியும். மேலதிக உதவிகளுக்கு டோக்கியோ சூப்பர் சொல்யூஷன் அணியை தொடர்பு கொள்ளவும். இந்த உதாரணத்தில் டோக்கியோ சூப்பர்காஸ்ட் இயந்திரத்தினால் முன்னூற்று எண்பது சதுர அடி பகுதிக்கு மேற்பூச்சு மேற்கொள்வதற்கு மூன்று மணி நேரம் மாத்திரமே தேவைப்பட்டது. அதே பகுதிக்கு டோக்கியோ சூப்பர்காஸ்ட் கைகளால் பிரயோகிக்கும் செயல்முறைக்கு ஆறு மணி நேரம் தேவைப்பட்டது. இறுதியாக பாரம்பரிய முறையில் பூசுவதற்கு பன்னிரண்டு மணித்தியாலங்கள் தேவைப்பட்டன. இதனூடாக டோக்கியோ சூப்பர்காஸ்ட் இயந்திர பிரயோக முறையினால் பாரம்பரிய முறையில் பெருமளவான ஊழியர்களை கொண்டு பணியை மேற்கொள்ளும் அதே காலப்பகுதியில் நான்கு மடங்கு அதிகளவு பகுதியை உள்வாங்கிக் கொள்ள முடியும்.
டோக்கியோ சூப்பர்காஸ்ட் இரு வகைகளில் கிடைக்கின்றன, ஜெனரல் மற்றும் Weathershield. Tokyo Supercast general plaster மாஸ்டரை உள்ளக மற்றும் வெளியக பூச்சிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும். Tokyo Supercast Weathershield plaster master என்பது டூ இன் ஒன் நீர்க்காப்பு தயாரிப்பு என்பதுடன் சுவர்களில் கரைகள் படிதல் மற்றும் நிறமாற்றங்கள் ஏற்படுவதிலிருந்து பாதுகாக்கும். நீர் தாக்கத்தை எதிர்க்கும் பெயிண்ட் வகைகளில் செலவிடும் பெருமளவான பணத்தை சேமிப்பதற்காக அமைந்திருப்பதுடன் குறைந்த செலவில் நிறையான பயனை பெற ஏதுவாக அமையும். குறைந்த இடவசதி, சிறந்த தோற்றத்துடன் உயர் ஒட்டுந்திறன், குறைந்த ஊழியர்களுடன் குறைந்த விரயத்தில் அதிக நேரத்தையும் பணத்தையும் மீதப்படுத்தும் ஆற்றல் கொண்ட பிளாஸ்டர் தீர்வை நீங்கள் எதிர்பார்ப்பீர்களாயின் Tokyo Supercast Plaster Master என்பது சந்தையில் காணப்படும் மதிநுட்பமாக தெரிவாகும். நிர்மாணத்துறையில் உயர்தரம் வாய்ந்த தீர்வுகள் வழங்கும் டோக்கியோ சிமெண்டின் தர உறுதிப்பாட்டை கொண்டிருப்பதால் கவலை கொள்ள வேண்டியதில்லை. Tokyo Supercast Plaster Master சரியானதை முதல் தடவையிலேயே மேற்கொள்ளுங்கள்.